டெல்லி செங்கோட்டை அருகே நேற்று மாலை கார் வெடித்து சிதறி 10 பேர் பலியானார்கள். இதனையடுத்து நாடு முழுவதும் பாதுகாப்பு நடவடிக்கை உஷார்படுத்தப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் ரயில் பேருந்து நிலையங்கள், விமான நிலையங்கள், மத வழிபாட்டு தலங்கள் உள்ளிட்ட மக்கள் அதிகம் கூடும் இடங்களில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. டெல்லி கார் வெடிப்பு சம்பவம் தொடர்பாக சட்டவிரோத செயல்பாடுகள் தடுப்பு சட்டத்தின் கீழ் டெல்லி போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். மேலும் இச்சம்பவம் தொடர்பாக அனைத்து கோணங்களிலும் தீவிர விசாரணை நடந்து வருவதாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். டெல்லி செங்கோட்டை அருகே நிகழ்ந்த கார் வெடிப்பு சம்பவத்தை தொடர்ந்து பகர்கஞ்ச், தரியாகஞ்ச் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் உள்ள ஹோட்டல்களில் இரவு முழுவதும் போலீசார் சோதனை நடத்தினர். ஹோட்டல் பதிவேடுகளையும் போலீசார் சரிபார்த்தனர். அப்போது சந்தேகப்படும்படியான 4 பேரை போலீசார் கைது செய்து விசாரணைக்கு அழைத்து சென்றுள்ளதாக போலீஸ் வட்டாரத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் ஆணையத்தின் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் திமுக கூட்டணி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. பிரதமர் மோடி 2 நாள் அரசுமுறை பயணமாக பூடான் புறப்பட்டு சென்றார். இந்தியா பூடான் நாடுகளுக்கு இடையிலான உறவை மேம்படுத்தும் வகையில் பிரதமர் மோடி சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். பீகார் சட்டசபை தேர்தலுக்கான இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு இன்று தொடங்கியது. 243 தொகுதிகள் கொண்ட பீகார் சட்டமன்ற தேர்தலில் முதற்கட்டமாக 121 தொகுதிகளுக்கு கடந்த 6ஆம் தேதி முதற்கட்ட வாக்குப்பதிவு நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மீதமுள்ள 122 தொகுதிகளுக்கான இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்தியாவிற்கான புதிய அமெரிக்க தூதரான நியமனமான Sergio Gore பதவியேற்பு விழா அதிபர் டிரம்ப் முன்னிலையில் வெள்ளை மாளிகையில் நடைபெற்றது. அப்போது பேசிய டிரம்ப், அமெரிக்கா இந்தியா இடையிலான உறவு முக்கியமானது. ரஷ்ய எண்ணெய் காரணமாக இந்தியா மீதான நமது வரிகள் மிக அதிகமாக உள்ளன. இப்போது அவர்கள் ரஷ்ய எண்ணெயை பயன்படுத்துவதை நிறுத்திவிட்டனர். அது மிகவும் கணிசமாக குறைக்கப்பட்டுள்ளது. எனவே நாங்கள் வரிகளை குறைக்கப் போகிறோம். ஏதோ ஒரு கட்டத்தில் நாங்கள் அவற்றை குறைப்போம் என்று கூறினார். ஈக்வடார் நாட்டின் சிறையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஏற்பட்ட கலவரத்தில் 27 கைதிகள் மற்றும் 4 ஊழியர்கள் கொல்லப்பட்டனர். 33 கைதிகள் காயமடைந்தனர். மகளிர் உலகக்கோப்பை அரையிறுதிப் போட்டியில் ஆஸ்திரேலியாவை அதிரடியாக வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு முன்னேறிய இந்திய அணி தென்னாப்பிரிக்காவை வீழ்த்தி கோப்பையை வென்றது. வெற்றி பெற்ற மகளிர் அணியில் மேற்கு வங்கத்தை சேர்ந்த ரிச்சா கோஷும் ஒருவர். இந்நிலையில் மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி சிலிகுரியில் ரிச்சா கோஷின் பெயரில் கிரிக்கெட் மைதானம் கட்ட உள்ளதாக அறிவித்துள்ளார்.